Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா விற்கிது நெத்திலி கருவாடு விலை. இதை வாங்கி குழம்பு வைக்கிறதுக்கிட்டே நம்ம பாடு பெரும் பாடாக இருக்குதுப்பா. வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னா இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும். ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னா பேர் எதுனா வந்து உதவி செய்தா பாருங்க. என்ன பண்ணுறது, ஒரு ஆளாக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எங்கள் அத்தை ஆசைப்பட்டு கேட்டாங்க, அப்புறம் செஞ்சு தானே ஆகணும். கருவாட்டு குழம்பு வைக்கணும்னா அதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு வச்சாதான்ப்பா நான் செம்மையாக இருக்கும். சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நெத்திலி கருவாட்டு குழம்புனா சொல்லவே தேவையில்லை, அப்படி இருக்கும். அநியாயமாக விற்கிதுப்பா. மார்கழி மாதன்றதுனால வெங்காயம் தக்காளி விலை சொல்லவே தேவையில்ல. அது விட தாண்டி காய்கறி விலை. முருங்கைக்காய் போய் கேட்டால் ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபாவாம், மாங்காய் கேட்டால் ஐம்பது ரூபான்றாங்க. என்னப்பா இது அநியாயமாக இருக்குது. நெத்த நெத்தா நெல்லுச்சோறு நெய்மனுக்கும் கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன மயக்குதையா. நேற்று மீன் குழம்பு வச்சாச்சு, இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். வச்சு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். குழம்பு வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு இந்த காய்கறி வெட்டுறது தான் பெரிய விஷயம். உதவிக்கு யாருன்னா வந்தால் நல்லா தான் இருக்கும். யார் வர போகிறா? வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பின்னாடி வந்து சமைச்சிட்டு இருக்கீங்க. ஆமாம் பெரிய பொண்ணு, எப்பயுமே உள்ளே சமைக்கிறோம். சரி, இன்னைக்கு மண் சட்டி வச்சு கருவாட்டு குழம்பு பின்னாடி அடுப்பில் செய்யலான்னு வந்துட்டேன் பெரிய பொண்ணு. வா பெரிய பொண்ணு, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கிற. உதவி செய்ய ஆளே இல்லைன்னு நினச்சேன், நீ வந்துட்ட. கொஞ்சம் எனக்கு இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டி தரியா? சரிங்க அக்கா, கொடுங்க, நான் வெட்டி தரேன். நீங்கள் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருங்க. மற்ற பொருளெல்லாம் நான் வெங்காயம் தக்காளி மட்டும் அரிஞ்சு தரேன்க்கா. சரி பெரிய பொண்ணு, இதெல்லாம் எடுத்து வெட்டிட்டு இரு, சரியா? அக்கா நீங்கள் வச்சா மட்டும் எப்படிக்கா கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? நானும் தான் வைக்கிறேன், ஒன்றும் ருசியும் தெரியலை, ஒன்றும் தெரியலக்கா. உங்ககிட்ட தான் கற்றுக்கணும். வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, வா பூமாரி. இல்லைக்கா, நான் வந்து மாமியார்கிட்ட கேட்டேன், நீங்கள் பின்னாடி இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க, சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க்கா. என்னக்கா பெரிய பொண்ணு இங்கே தான் இருக்கிறா போல.
ஆமாம் பூமாரி, அவளே என்னை பார்க்கலான்னு வந்தா சரி எனக்கு ஒத்தாசையாக இருக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி தரா பூமாரி. அப்படியா, சரி சரி, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரி பூமாரி, அவள் வெங்காயம் தக்காளி வெட்டட்டும், நீ இந்த காயெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு கொடு, நான் போய் கருவாடு க்ளீன் பண்ணுறேன் பூமாரி. சரிங்கக்கா, நான் மாங்காய் முருங்கைக்காலாம் உங்களுக்கு அரிஞ்சு தரேன்க்கா. சரி பூமாரி. என்ன பூமாரி, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்பு வச்ச? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைக்கா, அதனால் வந்து சாம்பார் தான் செஞ்சேன்க்கா. நான்வெஜ் செய்யலான்னு தான் பார்த்தேன். சரி வெள்ளிக்கிழமை அதுமா செய்கிறதா வேணாம் சொல்லி விட்டேன்க்கா. அப்படியா பூமாரி, நான் ஃபஸ்ட்டு யோசிச்சேன் தான், அப்புறம் எங்கள் அத்தை ஆசைப்பட்டு கேட்டாங்க கருவாட்டு குழம்பு. சரி அதனால் வைக்கலான்னு பார்த்துட்டு வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லி வைக்கலான்னு வந்துட்டேன். நான் கூட வெள்ளிக்கிழமெலாம் பார்க்க மாட்டேன்க்கா. கொஞ்சம் கருவாட்டு குழம்பு கொடுத்தீங்கன்னா நானும் இன்னைய பொழுது ஓட்டிடுவேன்க்கா. சரி பெரிய பொண்ணு, நான் செஞ்சு உனக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் சரியா? என்னக்கா உங்கள் மாமியார் முன்னாடி சும்மா தானே உட்காந்துருக்காங்க, வந்து ஒத்தாசை பண்ணலாம்ல. இல்லை பூமாரி, அவங்களே உடம்பு முடியாதவங்க, அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க சொல்லு பார்ப்போம். அவங்க வரேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். அப்படியா, சரிங்கக்கா, சரி சரி. எங்கக்கா பிள்ளைங்களை காணோம்? ஒன்று காலேஜ் லீவுன்னு ஃபோனை நோண்டிகிட்டு இருக்குது, இன்னொன்று டிவி பார்த்துட்டு இருக்குது. எதனா வந்து ஒத்தாசையாக இருக்குதுங்களா பாரு. என்ன பண்ணுறதுக்கா, இந்த காலத்து பசங்களே அப்படி தான், வேலைக்கு சோம்பேறித்தனப்படுதுங்க. ஆமாக்கா, அது என்னமோ உண்மை தான். எங்கள் வீட்லேயும் ஒன்று இருக்குதே, எழுந்தா டிவியும் கையுமா தான் இருக்கும்க்கா, ஒரு வேலை கூட செய்யாது. சரி அம்மா எங்கேயோ போயிருக்கிறாங்களே, இருக்கிற வேலையை முடிப்போம்னு முடித்த பாடு இல்லைக்கா. நான் போகிற வரைக்கும் அப்படியே தான் போட்டு வச்சுருக்கோம். அங்கே மட்டுமா, எல்லா வீட்லேயும் அப்படித்தானே இருக்குதுங்க பசங்க. என்னத்த பண்ணுறது, அதுங்க கல்யாணம் ஆகி போனால் தான் அதுங்களுக்கு அந்த வலி வருத்தம் தெரியும். அதுவும் சரிதான்க்கா. அக்கா நாளைக்கு சந்தைக்கு போகலாம், என் கூட வரீங்களா? வரேன் பூமாரி. என்ன வாங்க போகிற? இல்லைக்கா, இன்னைக்கு சாம்பார் செஞ்சேன், சரி நாளைக்கு மீன் குழம்பு செய்யலான்னு தான். அப்படியா, சரி சரி போகலாம் பூமாரி. அக்கா நானும் வரேன்க்கா, போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து நாளைக்கு எதனா செய்யலாம்க்கா. சரி சரி, நாளைக்கு நம்ம மூணு பேரும் போயிட்டு வந்துடலாம். சரிக்கா. சரிங்க அக்கா, நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். சரி, நாளைக்கு காலைல நேரத்தோட கிளம்பி வாங்க, போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம். அக்கா நீங்கள் கருவாட்டு குழம்புல தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவீங்களாக்கா?
ஒரு சிலவங்க ஊற்றுவாங்க பெரிய பொண்ணு. ஆனால் நான் இது வரையும் ஊற்றி சமைக்கிறேன்னு வந்துட்டு மூணு பேரும் கதை அடிச்சிட்டு இருக்கீங்க போல்.
என்னடி செஞ்சதில்ல.
இல்லை அத்தை, கருவாட்டு குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றுவியான்னு கேட்டாத்த, அதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. ஒரு சிலவங்க கருவாட்டு குழம்புல தேங்காய் ஊற்றி செய்வாங்க, ஒரு சிலவங்க தேங்காய் ஊற்றாம செய்வாங்க. நீ எப்படி செய்வ பெரிய பொண்ணு? அத்தை நான் ஊற்றி தான் செய்வேன் அத்தை, அதனால தான் கேட்டுட்டு இருந்தேன் அக்கா கிட்ட. இல்லைம்மா, நான் இவளுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றலான்னு சொல்லி கொடுக்கல, அது ஊற்றாம செஞ்சாலே நல்லா இருக்கும்மா. தேங்காய் ஊற்றினா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆமாம்மா, நான் எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தது தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்க அத்தை, உங்கள் மெத்தடே நானும் அடுத்த வாட்டிக்கு ஃபாலோ பண்ணுறேன். சரி, என்ன தான் சமைக்கிறீங்க நீங்கள் உக்காந்து பார்ப்போம். என்னடி நான் வந்தோடனே சைலண்ட்டாக இருந்துட்டீங்க, வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தீங்க. அப்படிலாம் இல்லை அத்தை, அப்படிலாம் இல்லை அத்தை. அத்தை உங்களுக்கு யார் அத்தை கருவாட்டு குழம்பு வைக்க சொல்லி கொடுத்தா? உனக்கு எப்படி நான் சொல்லித்தரணும் அது போல தான் எனக்கு என் மாமியாரும் சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா, சரிங்க அத்தை. அக்கா இந்தாங்க, என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. இந்தாங்க அக்கா, என்னோடய வேலையும் முடிஞ்சிருச்சு. சரி, சமைக்க தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் எப்படி சமைக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அது போல் நானும் நாளைக்கு வீட்டில் சமைக்கிறேன்க்கா. சரி சரி, சமை சமை. ஏக்கா அண்ணன் எங்கக்கா போயிருக்கிறாங்க? அண்ணனை வீட்டில் காணோம். அண்ணன் ஒரு வேலையாக வெளில போயிருக்கிறாங்கம்மா, நானும் அத்தையும் தான் இருக்கிறோம். சரி சரி, ஓகேக்கா. இந்த மாதிரி உக்காந்து சமைச்சிக்கிட்டே பேசும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆமாக்கா, எனக்கும் தான்க்கா. ஆமாங்க்கா, எனக்கும் தான்க்கா. அக்கா ஒரு நாள் நம்ம எல்லோரும் சேர்ந்து பிரியாணி செய்யலாம்க்கா. சரி சரி, செய்யலாம் பெரிய பொண்ணு, ஒரு நாள் ஒன்றா சேர்ந்து செய்யலாம். சரிங்கக்கா. அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சா குழம்பு ரெடி ஆகிடும். ஆமாக்கா, நல்லா வாசனை வருது. பின்ன சும்மாவா, என்னோடய ட்ரைனிங்கெல்லாம் நல்லா தான் வாசனை வரும். ஆமாம் அத்தை. இந்தா பூமாரி பெரிய பொண்ணு, இந்தாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இருக்கட்டும்க்கா, வீட்டில் போய் சாப்பிட்ற குழம்பு மட்டும் கொடுங்க.